வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா மழை இருட்டிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி கண்டிப்பாக மழை வரும்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் தூறிட்டும் வந்தது. இன்றைக்கி பார்த்தா மிளகா அறுவடை வேறு. காலையிலே கொஞ்சம் மழை வர மாதிரி இருந்ததுனால கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா அறுவடை செஞ்சிட்டே இருக்கும்போது திடீர்னு பெரிய மழை வந்துச்சுன்னா பாதியில் நின்றும். அதுக்கப்புறம் மிளகா பறிக்கிறவங்களாலையும் முடியாது, கஷ்டமாயிடும். நல்ல வேளை எப்படியோ ஒரு வழியாக அறுவடை வந்து நடந்துச்சு. மழை கொஞ்சம் தூறிட்டே தான் இருந்தது. இருந்தாலும் மிளகா தோட்டத்துலேருந்து மிளகாவை பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே வெயிட்டெல்லாம் செக் பண்ணிவிட்டு வழக்கம் போல் நாங்கள் சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
பதினேழு ஒம்பது
இவர் வந்து தோட்டத்துலேருந்து மிளகாவை எடுத்துகிட்டு வந்து ஆட்டோவில் கொடுத்தாருன்னா நம்ம இங்கே வெயிட் செக் பண்ணிக்கணும்.
பதினெட்டு நானூற்றம்பது.
இன்றைக்கி ஆண்டி தான் செக் பண்ணுறாங்க. ஏன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வீடியோ எடுக்கிறதுனால. இப்போ பாருங்கள், மிளகாய் எவ்வளோ பழுத்த மிளகா. அதில் இந்த வாட்டி சொத்தை கம்மியாக இருந்தது, ஆனால் பழம் அதிகமாக இருந்துச்சு. அதை தான் பிரிச்சிட்ருக்குறாங்க. ஃபோக்கஸ் லைட்டெல்லாம் போட்டு ஒரு டாட் சொத்தை கூட இருக்கக்கூடாது. நல்லா தனியாக பிரித்து எடுக்கணும் எல்லாத்தையும். அப்போ தான் மார்க்கெட்டில் நல்ல விலை கொடுத்து வாங்குவாங்க, உடனே வாங்கிடுவாங்க. ஒரு சொத்தையோ அழுகலோ பார்த்தா நடந்துகிட்ருக்குதுன்னா, இன்குபேட்டரில் வச்ச முட்டைலாம் பொரிஞ்சு கோழி குஞ்சு வெளியே வந்துருச்சு.
இங்கே எடுக்க மாட்டாங்க.
அதனால் இப்போது இடத்த ரெடி பண்ணிட்டோம். இந்த ரூமில் வந்து யாரும் வர மாட்டாங்க, இது யூஸ் பண்ணாத ரூம் அது. அதனால் இதில் தான் நாங்கள் வந்து இன்குபேட்டர் வச்சுட்டு கோழி குஞ்சு போடுறதுக்கு இடமும் ரெடி பண்ணி வச்சிட்டோம். இன்னும் நிறைய முட்டை உடையாமல் இருக்குது. சின்ன சின்ன ஓட்டை போட்டு உள்ளே வந்து இருக்குது கோழி குஞ்சு வெளியே வர ட்ரை பண்ணிகிட்ருக்குது. அதுவாக உடச்சிட்டு தான் வெளியே வரணும், நம்ம எடுக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், வந்ததெல்லாம் நல்லா இருக்குது. இந்த இன்குபேட்டர் வந்து அப்படியே சூடாக இருக்கும், அது உட்காந்துட்ருக்கோம் அதில் அப்படியே. இப்போ அந்த இடம் ரெடி பண்ணி லைட்டெல்லாம் போட்டு நல்லா சூடாக வைக்கணும். இல்லைனா குளிரில் செத்துரும். இப்போ மழை வேறு பெய்யறதுனால அதுக்கு ஒத்துக்காது. இங்கே பாருங்கள், இந்த முட்டையை உடச்சிட்டு வெளியே வர பார்க்குது. இன்றைக்கி நாள் ஃபுல்லாக ஒரு ஒரு முட்டையாக உடஞ்சி உடஞ்சி வந்துட்டுருக்கோம் வெளியே. அதை ரெடி பண்ணிடணும் நம்ம. கோழி குஞ்செல்லாம் எடுத்து பார்த்துட்டு வீட்டு தோட்டத்துக்கு போயிட்டு கொஞ்சம் பீன்ஸ் எடுக்கலாமேன்னு போனேன். இன்றைக்கி தான் முதல் அறுவடை. இந்த கொடி போட்டு இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு அறுவடை எடுக்கிறேன். நேற்று சும்மா ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், இன்றைக்கி தான் அறுவடை செய்கிறேன். இன்னும் கூட அது முத்துலாம் பிஞ்சாக தான் இருக்குது. இதில் வந்து பால் கறி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். பிஞ்சி பீன்ஸ் தான் போட்டு செய்வாங்க. அதுக்கும் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து டயட்டில் இருக்கிறதுனால நான் வந்து பீன்ஸ், கேரட், கேபேஜ் போட்டு காய் வேக வச்சு தான் கொடுப்பேன். அதனால இப்போது இதை எடுக்கிறேன். இது முதல் காயில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
எப்போவுமே வந்து முதல் அறுவடை ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்க அழகாக. அடுத்து ஒரு மூணு நாலு அறுவடை போயிடுச்சுன்னா பார்க்குறதுக்கு காய் அவ்வளோ நல்லா இருக்காது. இலைலாம் மஞ்சள் ஆகிடும், கொடியெல்லாம் வாடி போயிடும், காயெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும், எடுக்கிறதுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காது. இப்போ எடுக்கிறது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் நிறைய எடுக்க போகிறதில்ல, கொஞ்சம் தான் எடுக்க போகிறேன். பீன்ஸ் எப்போவுமே நம்ம கொஞ்சம் தேடி தேடி தான் எடுக்கணும். ஆனால் இது கொஞ்சம் டைம் கொடுத்தாலே முத்திரும். அதனால் டக்கு டக்குன்னு பார்த்து எடுத்துகிட்டே இருக்கணும்.
ம்.
வழக்கம் போல் ஒரு காயை எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேன்.
சாப்பிடுங்க, நல்லா இருக்கு.
மழை தூறிட்டு இருக்கிறதுனால க்ளீனாக தான் இருக்குது.
அதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சும்மாவே கடித்து சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அந்த காய் ஸ்வீட்டாக இருக்குது. இன்றைக்கி அறுவடைனால டைம் இல்லை சமைக்க, அதனால குக்கரில் தக்காளி சாதம் செஞ்சிடலாமேன்ட்டு கொஞ்சம் புதினா எடுக்கலான்னு வந்திருக்கிறேன். புதினா பார்த்திங்கன்னா இப்போது நல்லா பாத்தி போட்டதுனால பெரிய பெரிய இலையாக வளர்ந்து நல்லா வருது. முன்னாடி அப்படியே இடுக்கமாக காடு மாதிரி வளர்ந்துருந்ததுனால சரியாக வரல. அப்போவே நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் இப்போது அதை விட நல்லா பெரிய பெரிய இலையாக வருது. கொஞ்சம் கேப் கொடுத்து வச்சாலே எப்போவுமே நல்லா தான் வரும் எல்லா செடியுமே. இன்னும் கூட நம்ம வளர்ந்துச்சின்னா சூப்பராக இருக்கும்.
போதும்.
லைனாக தள்ளி தள்ளி வச்சது நல்லதாக போச்சு. நல்ல வாசனை.
நல்ல வாசனை.
அப்படியே பக்கத்து பாத்தியிலே காலிஃப்ளவர் பாருங்கள், நல்லா இலை பெருசாக வந்துருச்சு. ஆனால் இன்னும் பூ வரல, வந்துடும் சீக்கிரத்தில். இலைய வந்து சமைக்கலாம், கீரை பொரியல் செய்யலாம், சூப்பராக இருக்கும். அதனால் அதுலேருந்து பெரிய பெரிய இலையாக இருக்கிறதெல்லாம் பார்த்து எடுக்கிறேன். ஒரு செடிக்கு ஒரு இலை எடுத்தால் போதும். அது மாதிரி அந்த பாத்தியில் பாதி வந்து காலிஃப்ளவர், அதுக்கு பாதி நூக்கல். மழையில் தண்ணி இருக்குது அதில், அதனால் நான் அப்படி வடித்து வடித்து எடுக்கிறேன். நல்லா வந்திருக்குது. பூ வந்ததுக்கப்புறம் தான் டேஞ்சரே, பூச்சி வரும். இப்போ இலை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வரைக்கும் எந்த மருந்தும் அடிக்கலை. இந்த பூ வந்தால் தான் பூச்சி அதிகமாக வரும்.
அடுத்தது கொஞ்சம் மிளகா இருக்குது, அதையும் எடுத்துக்கலாம். அன்றைக்கி எடுத்தேன் இதில். அதுக்கப்புறம் திரும்பவும் கொஞ்சம் மிளகா இருக்குது எடுக்கிறதுக்கு. லெமன் இருக்குது செடியில். அன்னைக்கு மூணு லெமன் எடுத்தேன் பழுத்தது. இன்றைக்கி ஒரு லெமன் பழுத்திருக்குது. ஆனால் சைஸ் கொஞ்சம் சின்னது தான், மஞ்சளாயிடுச்சு பாருங்கள். இதெல்லாம் நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து சேர்த்து வைக்கிறேன்.
பீன்ஸு, பீன்ஸ் பிஞ்சு பீன்ஸ், நல்லா பழுத்த லெமன், இது வந்து காலிஃப்ளவர் கீரை, புதினா கொஞ்சம், நம்ம தோட்டத்து மிளகாய். இன்றைக்கி அறுவடை இவ்வளோதான்.
அப்படியே மற்ற செடியெல்லாம் எப்படி இருக்குதுன்னு ஒரு பார்வை பார்த்துட்டு போயிட வேண்டியது தான். நாட்டு சோளம் நல்லா வளருது, இன்னும் சோளம் வரல, வர இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். இன்னும் கொஞ்சம் பெருசாகணும் செடி. தக்காளி செடி இருக்குது. இது வந்து நாட்டு தக்காளி, வரி வரியாக இருக்கும். இங்கே வந்து கொரக்கா தக்காளின்னு சொல்லுவாங்க இதை. பசலி கீரையும் பூ பூத்து இருக்குது, அதனால் நாளைக்கு இதை எப்படியாவது அறுவடை செய்யணும். ஸ்ப்ரிங் ஆனியன்ஸும் பூ வந்திருக்குது. மழை வர ரெடியாக இருக்குது, ஏற்கனவே தூரிட்டு தான் இருக்குது. நல்லா இருட்டிட்டு வருது. ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் பாருங்கள், பூ பூத்துருக்குது. இந்த பூவை கூட சமைக்கலாம். கடையில் பார்த்தீங்கன்னா விற்பாங்க இந்த பூவை தனியாக. ரொம்ப எடுத்துக்கலாம் தாளிக்கிறதுக்கு, தக்காளி சாதத்துக்கு. இன்றைக்கும் பப்பாயா நிறைய இருக்குது, அதனால் அதெல்லாம் எடுக்க போகிறேன். தமிழ் தான் வழக்கம் போல் மரத்தில் ஏறி எடுத்து கொடுக்குறாரு. நான் அதை பிடிச்சி பிடிச்சி கீழே எடுத்து வச்சேன். பயம் எனக்கு கீழே போட்டுருவேன்னு, ஏன்னா கீழே போட்டால் வேஸ்ட்டு, நஞ்சு போயிடுச்சுன்னா கொல கொலன்னு ஆகிடும் பழம். ஒழுங்காக பிடிச்சி அதை எடுத்து வச்சோன்னு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். பழுத்ததுக்கப்புறம் சூப்பராக இருக்கும்.
ஹைட்டு ரொம்ப கம்மினால பிடிக்க முடியல. அதுக்கு பின்னாடி கொஞ்சம்
இன்றைக்கி நிறைய பழம் கிடச்சிது. கீழே போட்டார் அவரே.
அது பரவாயில்ல.
நல்ல பழம் அது கீழே போட்டார்.
அதுக்கு மேலேயும் ஒன்று நீங்கள் இப்போ எடுத்தீங்களே, அது பக்கத்துலேயே ரெண்டு பழுத்துருக்கு.
பரவாயில்ல, அதை இப்போ போட்டதை உடனே வெட்டி சாப்பிட்றலாம். அதை பழுக்க வச்சாதான் அது ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும்.
ஆனா இந்த பக்கம் இந்த பக்கம் தள்ளு.
இப்போயே எடுத்தால் நல்லது, பழுக்க வச்சு சாப்பிடலாம். நம்ம மறந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நமக்கு இல்லை அது.
கீழே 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 பெருசு ஒண்ணு.
அணில், கிளி, பறவைகள் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு தோட்டத்தில் எவ்வளோ மரம் இருக்குது. இது வந்து குட்டி கருவேப்பிலை, மலேசியன் கருவேப்பிலை இது.
நல்லா பக்காவா.
பப்பாயா பார்த்திங்களா எவ்வளோ கிடச்சிருக்குது.
ம்.
சைஸ் வந்து மீடியம் சைஸ் தான், ரொம்ப பெருசு இல்லை. அந்த கீழே போட்ட பழத்தை இங்கேயே வெட்டி சாப்பிடலான்னு முடிவு பண்ணிட்டு கழுவிட்டு வந்துட்டார். இப்போ தோலை சீவிட்டு அதை நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். இது வந்து செங்காய் பழுக்கில் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதோட விதையெல்லாம் எடுத்து நான் அங்கேயே போட்டுட்டேன். அந்த பள்ளத்துக்கு போட்டோன்னு வச்சுக்கோங்க, அங்கே வந்து பப்பாயா திரும்பி மரம் வரும். அங்கெல்லாம் நல்ல மண், உரம் மண் மாதிரி போட்டால் நல்லா வளரும். என்னோடய ஹஸ்பண்ட் வீடியோ எடுத்துகிட்டே நைஸாக பப்பாயா சாப்பிட்றாரு. ரொம்ப நல்லாயிருக்கும். முன்னாடியெல்லாம் எனக்கு அவ்வளோவா பப்பாயா பிடிக்காது, சாப்பிட மாட்டேன், அந்த ஸ்மெல் பிடிக்காதுன்னு சொல்லுவேன். ஆனால் இங்கே வந்தோடனே ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதுனால நல்லா இருக்குது சாப்பிட. இந்த பப்பாயால் ரொம்ப பழுத்த பழத்தில் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், அது எனக்கு பிடிக்காது. ஆனால் இங்கே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற பழத்தில் அந்த மாதிரி ஸ்மெல்லே வர்றதில்ல, ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட. அவ்வளோதான் மக்களே, சாயந்தரம் நல்லா மழை பெஞ்சுது. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். திரும்பவும் நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye. நாளைக்கு பார்க்கலாம்.